Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேருந்து கேட்ட கேள்வி இது. என்னென்னா, நான் இந்த fertility tips இயர்லியராக எப்படி ப்ரெக்னென்சி ஆகுதுங்கிறதுக்கான நிறைய சேனல் வீடியோஸ் வந்து பார்த்தேன். அதில் ஒவ்வொருத்தரும் வந்து சொல்கிறாங்க, எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் வந்து இருக்குது. என்னென்னா, ஒரு சிலர் ரெட் கலர் ஃபுட்ஸை எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க, இன்னும் ஒரு சிலர் க்ரீன் கலர் ஃபுட்ஸை எடுத்துக்கோன்னு சொல்கிறாங்க. முதல்ல என்ன கலரில் இருக்கிற ஃபுட்ஸை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளணும், அது எந்த அளவுக்கு என்னுடைய கர்ப்பத்தின் வேகத்தினை அதிகப்படுத்தும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றியான இன்ஃபர்மேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்ன கலரில் இருக்கக்கூடிய உணவு வகைகளை நாம் எடுத்துக்கொள்ளும் போது அது நம்மளுடைய கருத்தரிக்கும் வேகத்தை அதிகப்படுத்துங்கிறதுக்கான வீடியோ தான் இது. ஸோ ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல நம்ம தெரிந்து கொள்ளக்கூடியது என்ன கலரில் இருக்கக்கூடிய ஃபுட்ஸு. இயற்கை முறையில் இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருள் இருக்கக்கூடிய கலர்ஸ் தான், நம்ம செயற்கையாக இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து கிடையாது. அப்போ நம்ம முழுக்க முழுக்க பார்க்கக்கூடியது ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் மட்டும்தான். அதில் முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா எல்லோ, மஞ்சள் நிறத்தில் இருக்கின்ற உணவு வகைகள். என்னடா சிவப்பு இல்லாட்டினா பச்சை சொல்லுவாங்கன்னு பார்த்து மஞ்சள் சொல்கிறீங்களே அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, ஏன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கின்ற ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸில் மட்டும்தான் பீட்டோ கேரோட்டின் மற்றும் ஃபொலேட் அப்படிங்கிற சத்து வந்து அதிக அளவில் இருப்பதால் இது உங்களின் கருமுட்டையின் வேகத்தை எந்தவித தடையுமின்றி வளர்ச்சி அடைந்து விரைவில் இயற்கை முறையில் கருத்தரிப்பதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த வகையில் என்னென்ன வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் நாம் எல்லோ கலரில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எல்லோ கலர் மாதிரி பழுப்பு நிறத்தில் வந்து இருக்கக்கூடியது. முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா மஞ்சள் நிற பூசணி, பம்கின் அப்படின்னு சொல்லுவாங்க, பம்கின் சீட்ஸ், இது ரெண்டுமே சொல்லுவாங்க. இந்த பம்கின் பார்த்திங்கன்னா இது அடிக்கடி இந்த அமாவாசை நேரத்தில் அப்போ கிடைக்கும். இதை என்ன பண்ணுறதுங்க, ரொம்ப ஸ்வீட்டாக இயற்கை முறையிலே ஒரு ஸ்வீட் கண்டென்ட் இருக்கக்கூடியது இந்த மஞ்சள் பூசணி மற்றும் அதனுடைய விதைகள். குறைந்தது வாரத்திற்கு இரண்டு நாட்கள் வந்து எடுத்துக்கொள்ளணும். எப்படி எடுத்துக்கொள்ளலாம்? நீங்கள் இட்லி தோசை சாப்பிட்றப்ப வைக்கக்கூடிய சாம்பாரில் இந்த பூசணிக்காயை வந்து சேர்க்கலாம், மஞ்சள் பூசணி. இன்னும் ஒரு சில இடத்துல இதை வந்து பரங்கிக்காயின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு இடத்திற்கு இடம் இதனுடைய பேர் வந்து மாறுபடும். ஸோ இப்படி எடுத்துக்கொள்ளலாம், அல்லது இதை பொரியலாக வந்து செய்தும் சாப்பிடலாம். இதை எந்த வகையிலுமே நம்ம ஃபுட்ஸில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆரஞ்சு. ஆரஞ்சுமே லைட்டாக எல்லோ நிறத்தில் தான் இருக்கக்கூடியது ஆரஞ்சு பழம். அதே நேரத்தில் எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழம் இதை ஜூஸ் பிழிந்து சாறு பிழிந்து வாரத்திற்கு ஒரு நாட்கள் வந்து குடிப்பது வந்து சிறந்தது. இது எதற்காக அப்படின்னா, இதற்கு இருக்கக்கூடிய ஆசிட் தன்மை வயிற்றில் முக்கியமாக கர்ப்பப்பையில் எந்தவித நச்சுக்களையும் வந்து உள்ளே வைக்காமல் அது வெளியே தள்ளுவதற்கான பெரிய மகத்துவம் வந்து சக்தியை கொண்டது. அதே நேரத்தில் எல்லோ நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள் அனைத்தையுமே வந்து வாங்கி சாப்பிடுவது வந்து சிறந்தது.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள் மற்றும் பழங்கள். அதிலும் அடர் சிவப்பு நிறம். அடர் சிவப்பு நிறம் அப்படின்னா டார்க் ரெட் கலர். அதில் இருக்கக்கூடியது முதலில் இருக்கக்கூடியது தக்காளி, டொமேட்டோ மட்டும்தான். வாரத்திற்கு இரண்டு நாட்கள் ஒரு ஸ்மால் சைஸ், எலுமிச்சம் சைஸ் அளவு இருக்கக்கூடிய தக்காளி பழத்தை பற்களால் கடித்து வந்து சாப்பிட வேண்டும். இதில் விட்டமின் சி ரொம்பவே ரிச் கண்டென்ட்டாக இருக்கிறதுனால இது உங்களுடைய ப்ரெக்னென்சி சான்சஸை வந்து அதிகப்படுத்தும். அடுத்தது இதை எப்படி வேறு விதமாக பயன்படுத்தலாம்? தக்காளியை ஸ்லைஸ் ஸ்லைஸாக சிறிய துண்டுகளாக கட் பண்ணி அதை வெயில் பட காய வைத்து உலர்த்தி அதை நாம் ஒரு நாட்களுக்கு ஐந்து பீசஸ் வீதம் வந்து எடுத்துக்கொள்ளலாம். தக்காளி சாப்பிடுவதனால எல்லாருக்குமே கல்லடைப்பு வருமா அப்படிங்கிற பயம் வேணவே வேணாம். ஏன்னா வாரத்திற்கு இரண்டு நாட்கள் மட்டும்தான் பச்சையாக எடுத்துக்கொள்ள போகிறோம். இதனோட எந்தவித எண்ணெய் இல்லை கடுகு தாளிப்பு எதுவுமே அதில் இருக்காது. சுத்தமான அந்த ஃப்ரூட்டியாக நம்ம எடுத்துக்கொள்ள போகிறோம். ஸோ அந்த வகையில் தக்காளி பழம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லானது. அதிலும் ஆண்களை பொறுத்தவரையில் டெஸ்டோஸ்டிரோன்கிற ஹார்மோன் லெவலை அதிகப்படுத்தி விந்துவின் நீர்த்த தன்மையை கெட்டித்தன்மையாக மாற்றுவதற்கு இந்த தக்காளி பழம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் மாதுளம் பழம், மாதுளம் பழத்துடன் வாழைப்பழம் வந்து சேர்த்து சாப்பிடும் பழக்கம் எத்தனை பேருக்கு இருக்குன்னு தெரியலை. பட் ஆனால் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதை எப்படி எடுத்துக்கொள்ளணும்னா, மாதுளம் பழத்தை சாறு பிழிந்து எடுத்து அதனுள்ளே நம்ம வாழைப்பழத்தை சிறிய துண்டுகளாக கட் பண்ணி போட்டு வந்து நாம் எடுத்து குடிக்க வேண்டும். இது பண்ணுவதனால் இந்த ரெண்டு காம்பினேஷனும் என்ன பண்ணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். முதலில் உங்களுடைய ஹார்மோனை மகிழ்ச்சியாக வைப்பதற்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஹார்மோன் பேலன்ஸ் ஆகுவதற்கு ஹா ஹாப்பி ஹார்மோன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஹாப்பி ஹார்மோனின் செயல்பாட்டை தூண்டுவதற்கு இப்போ நம்ம பார்த்த பொமிகிரானட் மற்றும் பனானா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ரெட் கலரில் இருக்கிற காய்கறிகள், வெஜிடபிள்ஸை எல்லாத்தையும் நாம் எடுத்துக்கொள்கிறது தான். அடுத்து பச்சை நிற காய்கறிகள். நம்ம பார்க்குற அனைத்துமே பச்சையாக தான் இருக்கும். என்ன காய்கறினாலும் கொத்தவரங்காய், அவரைக்காய், நூக்கல் மற்றும் சௌ சௌ இந்த மாதிரி நிறைய நீர் காய்கறிகள் வந்து இருக்குது. இந்த காய்கறிகள் அனைத்துமே நம்மளுடைய கருத்தரிக்கின்ற வாய்ப்பை அதிகப்படுத்துவதற்கு தேவையான ஹார்மோனை இயற்கை முறையில் கொள்வதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படின்னா இப்போ நம்ம பார்த்த வீடியோவில் இப்போ வரைக்கும் என்ன நம்ம தெரிந்து கொண்டோம்? ஸோ கருத்தரிக்கும் முறையை வேகமாக அதிகரிப்பதற்கு என்ன கலரில் இருக்கக்கூடிய fruits and vegetables, yellow, red மற்றும் க்ரீன் இந்த மூன்று நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள் மற்றும் பழங்கள் நம்மளுடைய ப்ரெக்னென்சி சான்சஸை மிக விரைவில் அதிகப்படுத்தி அது கன்ஃபார்ம் ஆகுவதற்கு தேவையான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கி கொடுக்கும். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம் நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.